ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டியில் மும்பை அபாரமாக ஜெயிச்ச பிறகு அதே மாதிரி லக்னோவுக்கும் குஜராத்துக்கும் இடையே நடந்த போட்டியில் லக்னோ செம்மையாக வந்து குஜராத்தை வந்து ஆல் அவுட் பண்ணது. இந்த ரெண்டு ரிசல்ட் முடிவுனால பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளே வந்து எக்குத்தப்பாக வந்து இப்போ வந்து மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு அணிகள் வெளியில் போகிற ஒரு நிலமையில நிலமையில தான் இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து இருக்குது. அதே மாதிரி CSK அணி வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க, அப்புறம் ரெண்டாவது, மூணாவது, இப்போ நாலாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா CSKவுக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டி வந்து நடக்குது. இப்போ இந்த கேமில் மட்டும் CSK தோத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுவாங்க. இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் ஃபர்ஸ்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் இருக்காங்க. நாலு கேமில் ஆடி இருக்காங்க, நாலுலையுமே ஜெயிச்சு எட்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல கேகேஆர், மூணாவது இடத்துல லக்னோ. ரெண்டு டீமுமே ஆறு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. பட் ரன் ரேட் அடிப்படையில் வந்து கேகேஆர் செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. CSK நாலு கேமில் ஆடி ரெண்டில் ஜெயிச்சு ரெண்டில் தோற்று நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க. சன்ரைசர்ஸும் நாலு பாயிண்ட்ஸ் வாங்கி அஞ்சாவது இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ இதில் இதில் வந்து டெல்லி ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்காங்க. அஞ்சு கேமில் ஆடி நாலில் தோத்துட்டாங்க. ஆர்சிபி மோசமான கண்டிஷனில் இருக்காங்க, அஞ்சில் ஆடி நாலில் தோத்துட்டாங்க. மும்பை வந்து மூணில் தோத்துருக்காங்க. இப்போ குஜராத் மூணில் தோத்துருக்காங்க. ஸோ பஞ்சாப் வந்து நாலு கேம்ஸ் வா நாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் பஞ்சாப் அந்தளவுக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி வந்து தெரியலை. ஸோ தவான் தலைமையில் வந்து பெருசாக அவங்க வந்து பிளே ஆஃபுக்குலாம் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் பஞ்சாப் வந்து கண்டிப்பாக வெளில போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதேமாதிரி ஆர்சிபி டெல்லியும் வந்து வெளில போவதற்கான வாய்ப்பு இருக்குது. மும்பை ஒரு கேமில் ஜெயிச்சு கம்பேக் கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு புறம் வந்து குஜராத் டைட்டன் வந்து கில்லு தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திணறி வந்துட்டு இருக்காங்க. அதேமாதிரி புது புது பிளேயர்ஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்க. டீம் வந்து அவங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டுது. பாண்டியா வெளில வந்த உடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மைனஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து ஆயிடுச்சு. கில்லுக்கு வந்து கேப்டன்சி வந்து புதுசு, பிளேயர்ஸும் வந்து பிளேயிங் லெவனையும் வந்து ஒரு நல்ல பிளேயிங் லெவன் கிடைக்காம திணறி வந்துட்டு இருக்காங்க. அதனால குஜராத்தும் வெளில போவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஒரு நாலஞ்சு அணிகள் பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போதைக்கு வந்து கடைசி இடத்துல இருக்க அணிகள்லாம் வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நன்றி.